Hi friends, இது BR Walks and Talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அது ஓப்பன் பண்ணி எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை கற்பூர தீபம். நல்ல ஒரு அருமையான கதை, கேட்கலாமா? எழுதியவர் பாரதி மணியன் அவர்கள். மங்கையர் மலர் பத்திரிகையில இந்த கதை வெளிவந்தது. அந்த ரயில்வே கிராசிங் சிக்னலில் சிவப்பு விளக்கு எரிவதை பார்த்து நின்ற வாகனங்களுக்கு பின்னால் ஆனந்தும் தனது காரை நிறுத்தினான். அப்போது வெள்ளரி, மாங்காய், அன்னாசி பழ துண்டுகளை கூடைகளிலும் பாலித்தீன் பைகளிலும் வைத்தபடி சிலர் வாகனங்களை சூழ்ந்து கொண்டு விற்க முயற்சி செய்தனர். அண்ணா, இந்த கொய்யா பழங்களை வாங்கிக்கோங்கண்ணா. அந்த கூட்டத்தில் ஒரு 10-11 வயதை ஒத்த சின்ன பெண் பழங்களை கையில் வைத்தபடி விற்று கொண்டிருந்ததை அவன் கவனித்தான். அவள் கருமையான நிறத்தில் இருந்தாலும் பார்க்க லட்சணமாக இருந்தாள். அவள் அணிந்திருக்கும் கிழிந்த அழுக்கான உடைகளுக்கு பதில் நல்ல உடைகளை அணிந்திருந்தால் இன்னும் அழகாக இருப்பாள் என்று நினைத்தான். கை நிறைய கொய்யா பழங்களை வைத்திருந்தவள் ஆனந்த் பார்ப்பதை கவனித்துவிட்டு அவனுடைய காரின் முன்பக்கம் வந்து நின்று கெஞ்சுகிற தொனியில் கேட்டாள். அண்ணா, கொய்யாப்பழம் வேணுமாண்ணா? இந்தாங்கண்ணா, வாங்கிக்கங்கண்ணா. வார்த்தைக்கு ஒரு முறை அண்ணா அண்ணா என்று அழைக்கும் அந்த பெண்ணின் குரலில் தெரிந்த கரகரப்பு தொனி அவன் மனதை என்னவோ செய்தது. அவள் முகத்தில் வறுமையின் சிரமங்களை தாண்டி ஏதோ ஒரு மலர்ச்சி தெளிவு தெரிவதாக அவன் மனதில் பட்டது. அண்ணா, இந்த பழங்கள்லாம் ரொம்ப சுவையா இருக்குண்ணா. கிலோ 70 ரூபாய் தாண்ணா, வாங்கிக்கோங்கண்ணா, வாங்கிக்கோங்கண்ணா. அவனுக்கு அப்போது பழங்கள் வாங்குகிற எண்ணம் எதுவும் இல்லை. இருந்தாலும் அவள் திரும்ப திரும்ப அண்ணா என்று அழைத்து கேட்பதால் அவளுக்கு ஏதாவது உதவி செய்யலாமே என்று நினைத்தான். எனக்கு பழங்கள் எதுவும் வேண்டாமா, இந்தா இந்த பணத்தை வாங்கிக்கோ என்று ஒரு 100 ரூபாய் நோட்டை ஒன்றை எடுத்து கொடுத்தான். அண்ணா, சும்மா பணத்தை மட்டும் கொடுத்துட்டு பழங்களை வாங்காம போகாதீங்க. இப்ப சாப்பிடலைனாலும் அப்புறமா வீட்டுல போய் சாப்பிடுங்க. இல்லைன்னா உங்க வீட்டுல அண்ணி குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுங்கண்ணா. இந்த கொய்யா பழம் ரொம்ப ருசியா இருக்கும். அவனிடம் வெறுமனே பணத்தை மட்டும் வாங்க விரும்பாமல் பழங்களை அவனிடம் விற்க விரும்பினாள். இல்லம்மா, எனக்கு இப்ப பழம் எதுவும் வேண்டாம். வீட்டுல நிறைய வாங்கி வச்சிருக்கேன். உனக்கு இந்த பழத்தை வித்தா ஏதாவது 5 10 கமிஷன் கிடைக்கும்ல. இந்த பழங்களை வேறு யாருக்காவது கொடுத்துரு. இந்தா இந்த பணத்தை மட்டும் வாங்கிக்க. ஆனந்த் அவளிடம் பழங்களை வாங்காமல் திரும்பவும் பணத்தை நீட்டினான். இல்லன்னா, இந்த பணத்தை மட்டும் வாங்கிக்கிட்டா அது நான் உங்ககிட்ட இலவசமாகவோ இல்ல கடனாகவோ வாங்கின மாதிரி இருக்கும். ஆனா நான் வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கணும்னு நினைச்சிருக்கேன்னா. அட பரவாயில்லம்மா, உனக்கு இந்த அண்ணன் செய்யற உதவியா நினைச்சு வாங்கிக்க. இல்லனா வேண்டாண்ணா, தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒரு தடவை இப்படி பணத்தை வாங்கிட்டா தினமும் இது மாதிரியே யாராவது கொடுக்க மாட்டாங்களான்னு தோண ஆரம்பிச்சிடும். ஆனா தினமும் உங்களை மாதிரி யாரும் கொடுக்க மாட்டாங்களேண்ணா. அதனால நீங்க கொடுக்கற பணத்துக்கு இந்த பழங்களை வாங்கிக்கண்ணா. அதுதான் நீங்க எனக்கு செய்யற உதவியாக இருக்குங்கண்ணா.
அவள் மிகவும் தெளிவாக உறுதியாக பேசவே அவளுடைய பேச்சில் இருந்த நேர்மையை பார்த்து ஆனந்த் பிரமித்தான். குறிப்பாக நான் பிச்சை எடுக்க விரும்பவில்லை என்று சொல்லாமல் சொல்கிறாள் என்று நினைத்தான். நல்லா பேசுறியம்மா, என்ன படிக்கிற? அவள் பள்ளி விடுமுறை நாட்களில் இந்த வேலையை செய்கிறாள் என்று அவன் நினைத்தான். இந்த வருஷம் 6ஆம் வகுப்போட என்னோட படிப்பை நிறுத்திட்டேன். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் பள்ளிக்கூடம் போக முடியல. இப்படி பழங்களை வித்தும் வீட்டு வேலைகளுக்கு போயும் கிடைக்கிற வருமானத்துல நானும் அம்மாவும் என் தம்பியை படிக்க வைக்க போறோம்னா. இப்படி எந்த உணர்ச்சியையும் காட்டாமல் சாதாரணமாக பேசிக்கொண்டிருந்தவள் ஏதோ நினைவுக்கு வந்தவள் போல வேகமாக, அண்ணா சிக்னல் போட்டுருவாங்கண்ணா, சீக்கிரம் வாங்கிக்கங்கண்ணா, இதை விட்டு எனக்கு வேற வியாபாரம் ஆகாது. அடுத்த 1 மணி நேரத்துக்கு இந்த லைன்ல ரயில் எதுவும் வராது. அந்த நேரத்துல எதிர்த்தாப்புல இருக்கிற டிஃபன் கடையில தட்டு பாத்திரம் கழுவ போகணும். இந்தாங்கண்ணா, நேரம் ஆகுது, வாங்கிக்கங்கண்ணா. சுற்றும் முற்றும் பார்த்தபடி அவள் ஆனந்தை அவசரப்படுத்தினாள். அவளுடைய அவசரத்தை கண்டு அரை மனதோடு பழங்களை வாங்கிக் கொள்ள நினைத்தவன் அவள் கடைசியாக சொன்னதை கேட்டு அசந்து விட்டான். அவளுக்கு கிடைக்கிற 1 மணி நேரத்தையும் உழைப்பாக மாற்றி சம்பாதிக்க முயற்சிக்கிறாள். கற்பூர புத்தி என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட அறிவு அவளிடம் இருப்பதாக அவன் நினைத்தான். ஆனால் படிக்க வேண்டிய வயதில் படிக்க முடியாமல் தம்பியை படிக்க வைக்க அவள் படுகிற பாட்டை பார்த்து அவனுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. சரி குடுமா, வாங்கிக்கிறேன், இந்தா பணம். ஆமா, உன்னோட பேர் என்ன? தீபாண்ணா என்றபடியே அவன் கொடுத்த 100 ரூபாய் தாளை மிகுந்த மரியாதையோடு வாங்கி கண்களில் ஒற்றிக்கொண்டாள். அப்போது அவள் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சியும் கண்களில் மின்னிய ஒளியையும் பார்க்கும்போது ஒரு ஒளிவிளக்கின் பிரகாசத்தை காண்பது போல இருந்தது. ஆனால் விளக்கின் ஒளி எவ்வளவு பிரகாசமாக இருந்தாலும் அது பகலில் எரியும் போது அதனுடைய வெளிச்சம் ஜொலிப்பு வெளியே தெரியாது. அதுபோல இந்த தீபாவின் அறிவும் திறமையும் அவளுடைய வறுமையினால் வெளியே அறியப்படாமல் காற்றிலேயே கரைந்து மறைந்து போகும் கற்பூர தீபமாக ஆகிவிடும் என்று நினைத்தான் அவன். அப்போது ரயில்வே சிக்னலில் சிவப்பு விளக்கு பச்சை நிறத்திற்கு மாறியது. ஆனந்த் கனத்த மனதோடு தனது காரை ஸ்டார்ட் செய்து ஓட்ட ஆரம்பித்தான். அவன் மெல்ல தலையை திருப்பி மீண்டும் அந்த பெண்ணை பார்த்தான். அந்த பெண் இப்போது ஓரமாக நின்று கொண்டு கையில் எவ்வளவு பணம் சேர்ந்திருக்கிறது என்று எண்ணி பார்த்து கொண்டிருந்தாள். கற்பூர தீபம் சிறுகதை முற்றும்.